ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கோஸ் பொரியல். பாருங்கள், கடுகு, கடலப்பருப்பு, உடைச்ச உளுந்து, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து டேஸ்ட் கொடுக்காது, கருப்பு உடைச்ச உளுந்து. உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். சட்னி கூட தாளிச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பச்சை மிளகா, 2 வரமிளகா, பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா. காரம் இருக்காது அதிகமாக, அதனால் நான் இவ்வளோ மிளகா போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, வெங்காயம், கோஸு, திருவுண தேங்காய். வாங்க பொரியல் பண்ணலாம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது, என்னோடய மாடல் அது. நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு சிம்மில் வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன். ஏன்னா சிம்மில் அப்படியே வடைச்சட்டி காஞ்சிட்ருக்கட்டும் அப்படின்ட்டு. அது நல்லா சூடு ஏறி போச்சு. நமக்கு வந்து பொரியலுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றுவேன், எண்ணெயிலே வணங்குற மாதிரி. உங்களுக்கு தேவைன்னா அளவாக ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய் எப்படி அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களா கம்மியாக யூஸ் பண்ணுறீங்களான்னு தெரியாது. உங்களுக்கு தேவைக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோங்க. சும்மா சின்ன இடம்தான், சங்கடமாக இருக்கும் நடக்கிறதுக்கு. ஒத்தண்டா இருட்டாக இருக்கும், அதனால தான் ஒவ்வொன்றும் வெளிச்சத்தில் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்கு கொண்டு வருது. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நீங்கள் வந்து இது மாதிரி வேலை சீக்கிரமாக முடியணுன்னா இது மாதிரி எல்லாமே செட்டாக அரிஞ்சு வச்சுருங்க. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு நின்று ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு, கடுகு போட்டேன். அடுத்தது கடலப்பருப்பு. கடுகு சுத்தமாக பொரிஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா கடுகு கருகிடும்.
கடலப்பருப்பு கொட்டி அடுத்து ஒரு 2 செகண்டில் உளுத்தம்பருப்பு. ஏன்னா வெங்காயம் வணங்குற வரையும் கடலப்பருப்பு வணங்கிட்டு தானே இருக்கும், அதனால் ரொம்ப வணங்க வேணாம். அடுத்து என்ன பண்ணுவோம், கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து எண்ணெயில் பொரிஞ்சுதுன்னா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா இருக்கும். அந்த கருவேப்பிலை இருக்கிற அந்த பச்சை கருவேப்பிலைக்கு செம்ம வாசனை. எண்ணெயில் போட்டோம்னா நல்லா பொரிஞ்சு போய் இன்னும் நல்லா மணமாக இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதிலே ஒட்டிச்சு கொஞ்சம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா வரமிளகா நம்ம கிள்ளி வச்சு 2 வரமிளகா. நீங்கள் வேணும்னா பச்சை மிளகான்னா பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாம், இல்லை வரமிளகான்னா வரமிளகா மட்டும் போட்டுக்கலாம். அப்படி ரெண்டுமே தேவையில்ல, எங்களுக்கு ரெண்டு மிளகாமே சேராது அப்படின்னா கோஸெல்லாம் வணங்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கி லைட்டாக தண்ணி விட்டு வேக வச்சு இறக்கிடலாம். வெங்காயமும் போட்டுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. கோஸ் ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு ஒரு கையில் கொத்தவும் சங்கடமாக இருக்கும். என் புள்ளெல்லாம் எதுக்கும் வராது, தண்டம். ஐயோ அம்மா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ எடுக்குதே, போய் வீடியோ எடுப்போம் கொள்ளுவோம் ஒரு உதவி செய்யணும், அந்த ஒரு எண்ணமே கிடையாது. தங்கு உன்னை பற்றி தான் பெருமையாக சொல்கிறேன். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அடியிலேருந்து அடியில் இருக்கிற கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய், கடுகு எல்லாம் கடலப்பருப்பு எல்லாமே மேலே வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு கிளறினோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும்.
அனல் கொஞ்சம் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா கறி இந்த கறி காயில் நல்லா கொஞ்சம் உரைக்கும். கறியில் போட்டால் கறி ஞாபகமே தான் வருது. உப்பு வந்து இதில் போட்டுட்டோம்னா காய் வணங்க வணங்க காயில் நல்லா உப்பு ஏறி போயிருக்கும். அரை உப்பு போட்டிருக்கேன், பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம், நல்லா வணங்கினதுக்கப்புறம். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தான் செஞ்சாகணும். ஏன்னா ஒரு கையில் பிடிக்கிறதுக்கு வாட்டம் இல்லைல்ல, ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் கிளறிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்சேன். இந்த கோஸ்லேயே பார்த்திங்கன்னா பல வெரைட்டி செய்யலாம். பாசிப்பருப்பு போட்டு செய்யலாம், கடலப்பருப்பு போட்டு செய்யலாம், கடலப்பருப்பு வேக வச்சு போடலாம். ஒரு நாளைக்கு கூட்டு எப்படி செய்யுதுன்னு போட்டு காட்டுறேன். எனக்கு கூட்டு பிடிக்காது, புள்ள சாப்பிட தம்பி மருமகன் சாப்பிட பார்க்கலாம். ஒரு நாளைக்கு செய்யலாம். கொஞ்சமாக வீடியோக்காகவே கோஸ் கூட்டு எப்படி செய்யுதுன்னு. நாங்கள் செய்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 2 நாள் போகட்டும் ரசத்தில். ஏன்னா இன்றைக்கி தானே கோஸ் பொரியல் பண்ணுறோம். கொஞ்சம் கோஸ் இதுலேயே அரிஞ்சிட்டு மீதி கோஸ் வச்சுருக்கேன், அதில் அப்படியே கூட்டு பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். பாசிப்பருப்புலாம் எல்லாமே இருக்குது. முடிஞ்சு நாளைக்கு மதியானம் கூட கோஸ் செய்கிற மாதிரி நைட் சாப்பாட்டுக்கு செய்கிற மாதிரி பார்க்கலாம். கூட நான் இல்லாமல் வாழ்ந்தென்ன லாபம்? உன் கையில் பூமாலை நான் வாங்க வேண்டும், வாங்காமல் தாங்காது தாகம். மஞ்சத்தூள் போட போகிறோம்ப்பா. குத்தால தேவையில்லை, நீ சிரிச்ச சாரல் வரும், தென்காசி தேவையில்லை, செம்பருத்தி கையில் சேரும். இன்னும் கொஞ்சம், ரொம்ப அதிகமாக வேணாம். கலர் கூடி வர்றதுக்காகவும் அது ஒரு டேஸ்ட்டுக்கு தானே, அதனால் ஒரு அளவு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போட்டாலும் மஞ்சள் வாடை அடிக்கும். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது தான். நம்ம வீட்டில் அரைக்கிற மஞ்சத்தூளாக இருந்தால் சும்மா ஒரு துளி போட்டாலே அப்படியே மஞ்சள் வாடை வந்துடும். அப்படியே துளியோண்டு காட்டணும் வீட்டில் அரைக்கிற மஞ்சத்தூளாக இருந்தால். கடைத்தூள் வந்து இன்னும் வந்து தண்ணியே ஊற்றலை, எண்ணெயிலே வேகிற அளவுக்கு கொஞ்சம் சேர்த்தே தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கிட்டவே இருந்து கிளறி விட்டுக்கிட்டு, இப்போ வந்து உங்களுக்கு மிளகாய் எதுவும் போடல, பச்சை மிளகாய் வர மிளகாய் எதுவும் போடல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், எண்ணெயும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா எண்ணெயும் கம்மியாக ஊற்றிட்டு இது மாதிரி எல்லாமே வணக்கிக்கிட்டு, இப்போ நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டேன் பார்த்தீங்களா, போட்டுட்டு இப்போ அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி இல்லை ஒரு கால் கிளாஸ் போதும், அதிலே வெந்ததுன்னா போதும். கோஸ் வந்து எப்பயுமே கொல கொலன்னு வேகக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. ஒரு முக்கால் வேக்காடு தான், கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கணும். அப்போ தான் கோஸ் பொரியல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். சிம்மில் வச்சுக்கலாம் இப்போ. வாழ்ந்தாலும் உன் கூட நான் வாழ வேண்டும். அடி பிடிக்காமல் கிளறிக்கணும். அதில் இந்த அடி பிடிக்குதா பார்த்தீங்களா, கிட்டவே இருந்து கிளறதால அடி பிடிக்காமல் கிளறிக்கணும். நான் சொன்ன மாரி நீங்கள் வந்து இந்த பொசிஷனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போட்டு நல்லா அதிலே நல்லா கிளறி விட்டு ஒரு கால் கிளாஸ் அல்லது அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அந்த தண்ணி சுண்ட, தண்ணி நிற்கக்கூடாது, தண்ணி சுண்டி போகிற அளவுக்கு கிளறி விட்டு தேங்காய் தூவி விட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும்.
பூவென்ன சொல்லும் என்று காற்றறியும், காற்றென்ன சொல்லும் என்று பூவறியும். நான் என்ன சொல்ல வந்தேன், நெஞ்சில் என்ன அள்ளி வந்தேன், உன் நெஞ்சம் நான் அறியும். வானவில் என்ன சொல்ல வந்ததென்று மேகமே உனக்கென்ன தெரியாதா? அல்லிப்பூ மலர்ந்தது ஏனென்று வெண்ணிலவே உனக்கென்ன தெரியுமா? ஓ அழியா சுகமா தெரியவில்லை. இப்போ நல்லா வணங்கிருந்தேன். இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் செத்த வணங்கணும். நான் வந்து இதில் தண்ணியே போடலை. கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா போதும். உப்பு லைட்டாக மட்டும். நான் அப்படியே போட்ட உப்பே கரெக்டாக இருக்குது. சும்மா ஒரு துளி மட்டும் போட்டுக்கிட்டேன், ஏன்னா தேங்காய் போட போகிறோம் இல்லையா. கோஸ் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், அருமை. நல்லா நான் கூட முக்கால் வேக்காடுன்னு சொன்னேன், ஆனால் முக்கால் வேக்காடு தாண்டிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா தேங்காய் பூ துருவி வச்சு தேங்காய் பூ துருவிக்கிறோம். எல்லாமே நம்ம அரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக சமைக்கும் போதில் கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகான்னு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு செட்டாக அடுப்பட்டு நின்றுட்டோம்னா 10 நிமிஷமே நமக்கு அதிகம் தான். இப்போ பாருங்கள், 13 14 நிமிஷம் ஆகுது. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக 14 நிமிஷம், வீடியோ எடுக்காமல் செஞ்சோம்னா கரெக்டாக 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். மருமகனுக்கு வேலைக்கும் டைம் ஆச்சு. மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 மணி, 8:10. அவ்வளோதான். சாப்பாடு வடிச்சிட்டா ரசம் வச்சுட்டேன். பொரியல் மட்டும் அப்படியே இறக்கி சாப்பாடு போட்டு மத்தியானம் சாப்பாட்டு கொடுத்து விட்ருவேன். நேற்று வச்ச கத்திரிக்காய் சாம்பார் இருக்குது, அதை மத்தியானத்துக்கு கொடுத்து இப்போ காலையில் ரசமும் கோஸ் பொரியலும். நாங்களாம் பழசு போட்டுலாம் எடுத்து ஊற்ற மாட்டோம்ப்பா, சாப்பிட்ருவோம், வேஸ்ட் ஆக மாட்டோம். ஏன்னா கஷ்டப்பட்டு அத்தனை பொருளும் வாங்குறோம்ல, அப்பப்போ பழசெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு இருந்தோம்னா அவ்வளோதான். நாங்களும் சூடு பண்ணி வச்சு சாப்பிட்ருவோம். நான் குழம்பு வந்து நாங்கள் நைட் எல்லாமே சாப்பிட்ட உடனே வடைச்சட்டியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். நல்லா கொதிக்க வைக்கணும். சூடு பண்ணுறதுன்னா சில பேர் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு ஏறின உடனே இறக்கிடுறாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே அதுக்கப்புறம் திரும்ப காலையில் நான் நல்லா கொதிக்க விட்டேன். ஏன்னா புள்ள அங்கே போய் சாப்பிடும்போது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல்ல. புள்ள சாப்பிட முடியாத பொருள் வேஸ்ட்டாக போனால் பரவாயில்ல, புள்ள சாப்பிட முடியாத அளவுக்கு ஆயிடக்கூடாதுல்ல மருமவன். அதனால் நல்லா காலையில் கொதிக்க வச்சுக்கிட்டேன். கொதிக்க வச்சு ஆறிடுச்சு. இப்போ பாக்ஸில் போடுறதுக்கு சரியாக இருக்குது.
இந்த வடைச்சட்டி மதிக்கவே மாட்டேங்குது, கட்ட கட்ட ஓடிட்டே இருக்குது. இது எல்லாமே நான் சிம்மில் வச்சுக்கிட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். பாருங்க, சிம்மில் வச்சுட்டா அதிக அனலில் இருந்தால் அடி பிடிச்சிரும். சூப்பர், அவ்வளோதான், முடிச்சிடலாம். தேங்காய் பூ கொட்டியும் கிளறியாச்சு. அழகாக இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் போட்டது அனைத்து பொருளுமே நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேப்பா, பாய்.